வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பீட்ரூட் பொரியல். ஈஸி மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் சேர்த்துருங்க. கட் பண்ண பீட்ரூட்டையும் சேர்த்துருங்க. காரத்துக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், அதில் தனியாக எல்லாமே இருக்கும். அது ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு அரை டேபிள் ஸ்பூன், தண்ணி அரை கப்பு. அதிகம் தண்ணி வைக்காதீங்க, நம்ம குக்கரில் வைக்கிறதுனால சட்டுன்னு ஆகிடும். மூடி போட்டு ஒரு விசில் வர வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். தண்ணி திட்டமாக வச்சதுனால கரெக்டாக இருக்குது பாருங்கள். துருவின தேங்காய் கால் கப்பு அதையும் சேர்த்துட்டு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப